அன்பார்ந்த Valampuri யூடியூப் சேனல் நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நாளைக்கு தைப்பூசம். நாளைய தினம் பார்த்திங்க அப்படின்னா முருகப்பெருமானுக்கு மிக உகந்த நாளாக கருதப்படுகிற தைப்பூசம் வருகிறது. இந்த தைப்பூசத்தில் நம்ம விரதம் இருந்து முருகப்பெருமானை நம்ம வழிபட்டோமே ஆனால் எண்ணற்ற நன்மைகளை முருகப்பெருமானவர்கள் நமக்கு அருளுவார் அப்படின்றது காலாகாலமாக நம்ம கடைபிடித்து வரும் ஒரு பழக்க வழக்கம்தான். இந்த தைப்பூச திருநாளில் நம்ம முருகருக்கு உகந்த வழிபாடுகளை நிறைய விஷயங்களை நம்ம கடைப்பிடிக்கலாம். அதில் மிக முக்கியமான ஒரு வழிபாடு அப்படின்றது பார்த்திங்க அப்படின்னா முருகருக்கு உகந்த கவசங்களை நாம் சொல்கிறது. அதாவது கந்தசஷ்டி கவசம் சொல்லலாம், சண்முக கவசம் சொல்லலாம், கந்தர் அலங்காரம் படிக்கலாம், கந்தர் அனுபூதி படிக்கலாம். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. வேல்மாறல் படிக்கலாம், வேல் வகுப்பு படிக்கலாம். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் குறிப்பாக நம்ம பார்த்திங்கன்னா இந்த 4 வரி, நான் இப்போ சொல்ல போகிற இந்த 4 வரி மந்திரம் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் இது. இதை படிச்சுட்டு நமக்கு வேண்டியதை நம்ம முருகப்பெருமான்கிட்ட நம்ம கோரிக்கையாக வைத்தோமேயானால் நிச்சயமாக இந்த தைப்பூசத்திலிருந்து அடுத்த தைப்பூசம் வருவதற்குள் நமக்கு என்ன வேண்டினமோ நியாயமான ஒரு கோரிக்கையாக இருந்தால் நிச்சயமாக வந்து முருகப்பெருமான் வந்து நமக்கு வந்து அருள் புரிவார் அப்படின்றதுக்கு பல உதாரணங்கள் இருக்கிறது. இந்த 4 வரி மந்திரம் என்ன மந்திரம் அப்படின்றத நாம் இப்போ பார்க்கலாம். இது மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம். இதை குறைந்தபட்சம் ஒரு 6 முறை நாளைக்கு நம்ம பாராயணம் செய்யலாம், அல்லது ஒரு முறையேனும் பாராயணம் செய்யலாம். முடிந்தால் 108 முறை கூட பாராயணம் செய்யலாம். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த 4 வரி மந்திரத்தை நாம் இப்போ பார்க்கலாம். இந்த 4 வரி மந்திரம் என்னன்றதை பார்க்கலாம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அப்படின்ற இந்த 4 வரி மந்திரத்தை நாம் பாராயணம் செய்யலாம். மறுபடியும் ஒரு தடவை பார்ப்போம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அப்படின்ற இந்த கந்தர் அனுபூதியுடைய 51வது பாடல் இது. இந்த பாடலை நாம் நாளைக்கு பாராயணம் செய்தோமேயானால் முருகப்பெருமானுடைய அருள் நிச்சயம் நமக்கு கிடைக்கும். நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம வெற்றி மேலே வெற்றியை அடைந்து கொண்டே வரலாம் அப்படின்றதுக்கு மிக மிக முக்கியமான ஒரு மந்திரத்தை அருணகிரிநாதர் அவர்கள் அருளியிருக்கிறார். ஸோ இந்த மந்திரத்தை நாம் பாராயணம் செய்வோம், முருகனுடைய அருளை பெறுவோம். நாளைய தினம் வந்து எல்லாரும் கொஞ்சம் உபவாசம் இருந்து முருகனை வழிபடுவது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அருகில் இருக்கிற முருகன் ஸ்தலத்துக்கு சென்று முருகனுடைய ஆலயத்திற்கு சென்று நாம் வழிபட்டமையானால் முருகப்பெருமானுடைய அருளை பெறலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.